21ஆம் நூற்றாண்டு இந்தியாவின் நூற்றாண்டாக திகழும் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆந்திராவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள அவர் கர்னூல் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியதுடன் நிறைவடைந்த திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். இதில் தொழில், மின்சார பகிர்மானம், சாலை மேம்பாடு, ரயில்வே, பாதுகாப்பு தளவாட உற்பத்தி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு உள்ளிட்ட துறைகள் இடம்பெற்றுள்ளன. விழாவில் பேசிய பிரதமர் narendramodi, 21ஆம் நூற்றாண்டு 140 கோடி இந்திய மக்களின் நூற்றாண்டாக இருக்கும் என்றார். மத்திய மாநில அரசுகளின் ஒத்துழைப்பால் ஆந்திர மாநிலம் பெரும் வளர்ச்சி கண்டிருப்பதாக கூறினார். குறிப்பாக சாலை உள்கட்டமைப்பு வசதி மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு கேந்திரத்தை ஆந்திராவில் அமைக்க கூகுள் நிறுவனம் திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்த பிரதமர், இந்த திட்டம் இந்தியாவிற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு சேவை புரியும் என்றார். இந்தியாவின் தற்சார்பு பயணத்திற்கு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையே உதாரணம் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் உள்ள சிம்பியோசிஸ் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், பாதுகாப்புத்துறையில் தற்சார்புக்கான பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிராக இந்திய ராணுவம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தற்சார்பு இந்தியாவின் அடையாளம் என்றார். இந்த நடவடிக்கையின் மூலம் இந்திய ராணுவம் தனது முழு வல்லமையை உலக நாடுகளுக்கு வெளிப்படுத்தியதாகவும், இந்த நடவடிக்கையில் பயன்படுத்தப்பட்ட ராணுவ உபகரணங்கள் அனைத்தும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டவை என்றும் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்தார். பயங்கரவாதம், குற்றம், ஊழல் ஆகியவற்றில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்பதே மத்திய அரசின் கொள்கை என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தப்பியோடிய குற்றவாளிகளை இந்தியாவிடம் ஒப்படைப்பதில் உள்ள சவால்கள் மற்றும் உத்திகள் மாநாட்டில் உரையாற்றிய அவர், சட்டத்தின் கீழ் தப்பியோடிய குற்றவாளிகள் அனைவரையும் இந்தியாவிற்கு திரும்ப அழைத்து வர வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கப்பட வேண்டுமென வலியுறுத்தினார். கடுமையான அணுகுமுறைகளை கையாண்டு குற்றவாளிகளை கொண்டு வந்து நம்முடைய சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டியது கட்டாயம் என்றும் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் சட்டங்களை பலப்படுத்தியதன் வாயிலாக எல்லைகளில் பாதுகாப்பை உறுதி செய்யும் நாடாக இந்தியா முன்னேறி வருவதாக அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதா மீதான ஆளுநரின் கருத்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் முன்மொழிந்த தீர்மானம் பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதா மீதான ஆளுநரின் பரிந்துரைகள் சட்டத்திற்கு எதிரானவை என தெரிவித்தார். கிட்னி திருட்டு புகார் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தது. அப்போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கிட்னி திருட்டு புகாரில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தினார். இந்த நிலையில் அதிமுக கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது பதிலளித்து பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், நாமக்கல்லில் கிட்னி திருட்டு புகார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட இடைத்தரகர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்கவும் சிறைபிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை மீட்கவும் இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்த வேண்டுமென பிரதமர் narendramodi யை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இலங்கை பிரதமர் 3 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளதை சுட்டிக்காட்டியிருப்பதுடன், இந்த பயணம் பாக் விரிகுடாவின் பாரம்பரிய மீன்பிடி பகுதியில் இந்திய மீனவர்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான பிரச்சினைகளை தீர்க்க ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கியிருப்பதாக கூறியுள்ளார். 2021ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை 1482 மீனவர்கள் 198 மீன்பிடி படகுகளும் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டிருப்பதால் மீனவர்கள் பெரும் துயரத்தை அனுபவித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினைகளை தூதரக நடவடிக்கைகள் மூலம் தீர்க்க மத்திய அரசு முன்வர வேண்டுமென பலமுறை கோரிக்கை வைத்திருப்பதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமூக நீதி குறித்து பெருமை பேசும் திமுக ஆட்சியில்தான் பட்டியலின மக்கள் அதிக அளவிலான துன்புறுத்தல்களை சந்தித்து வருவதாக பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையில் இன்றைய கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பட்டியலினத்தினர் மீதான துன்புறுத்தல்களை தடுத்து நிறுத்தாமல் மாணவர்கள் விடுதிகளின் பெயரை மாற்றம் செய்வது போலியானது என விமர்சித்தார்.